எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். 2024 ஜூலை மாதத்தில் மிதுனராசி மிதுனலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடிவருமென்று கருதக்கூடிய வகையில் இவை நடந்தே தீருமென்று அமையக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுடைய ஜென்மராசியில் சூரியன் சுக்கிரன் இணைந்துள்ளார்கள். 2இல் புதன், 4இல் கேது, 9இல் சனி, 10இல் ராகு, 11ஆம் இடத்தில் செவ்வாய், 12இல் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிரகப்பெயர்ச்சிகள் என்று பார்க்கும்போது ஜூலை 7ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 2இல் அமருகிறார். ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கவிருக்கிறார். ஜூலை 17ஆம் தேதி சூரியன் ராசிக்கு 2இல் மாறவிருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் வீட்டில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். 10ஆம் அதிபதியான குரு சுக்கிரன் வீட்டில் இருந்து கொண்டு சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கிறார். எனவே உங்களுக்கு புதிய தொழில்கள் சிறப்பாக அமையும். புதிய தொழில் அமைந்து அதன் மூலமாக வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் அந்த வீட்டிற்குரிய சுக்கிரன் சூரியனுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். எனவே இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் லாபங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரையில் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரிப்பதால் அசையா சொத்துக்கள் மூலமாக அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்தில் நல்லபல அதிர்ஷ்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறது. இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கௌரவம் அனைத்தும் உயரும். ஒரு சிலருக்கு மிகப்பெரிய பிரமாண்டமான நல்ல உயர்தர நிறுவனங்களில் இருந்து வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனெனில் 10ஆம் அதிபதி அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று இருப்பதால் அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உருவாகிறது. மேலும் மாநில மத்திய அரசாங்க சலுகைகள் உங்களுக்கு தடை தாமதங்கள் இல்லாமல் நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் சுக்கிரன் அதிபதி. புத்திஸ்தான 5ஆம் அதிபதி யோகாதிபதி சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஜூலை 7ஆம் தேதி வரையில் உங்களுக்கு நல்ல திட்டமிடுதல் இருக்கும். தெளிவுடன் அறிவுகூர்மையுடனும் இருப்பீர்கள். உங்களுடைய குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக அல்லது குழந்தைகளுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக ரேஸ் லாட்டரி பிட்காயின் போன்ற மேலும் பல விஷயங்களிலிருந்து பெருங்கொண்ட தொகையான பரிசுகள் கிடைக்கும்.
ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாமிடத்தின் அதிபதி சுக்கிரன் ஜென்மராசிக்குள் இருக்கிறார். ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல கௌரவத்தையும் புகழையும் அந்தஸ்தையும் அனுபவபூர்வமாக உணர்ந்து பார்க்க முடியும். ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரையில் சுக்கிரன் ஜென்மராசிக்குள் இருப்பதால் புதிதான சொகுசான வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். அதேபோன்று உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பணவரவுகள் பணப்புழக்கங்கள் சரளமாக பெருகி பொருளாதார நிலை உயரும். ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவானோடு சுக்கிரன் சேர்க்கை பெறுகிறார். இது அதைவிட மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும். உங்களுடைய ராசிநாதனோடு சுக்கிரன் இணைவது பெருங்கொண்ட பணப்புழக்கத்தை அள்ளிக் கொடுக்கும். ஆக ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதனோடு ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இணைகிறார். ஆக வாகனம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நிதி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு திடீர் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். கட்டடத் தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டயோகங்கள் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதனுடன் சுக்கிரன் இருப்பது ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு புதிய உற்சாகமும் தெம்பும் புத்துணர்ச்சியும் வந்தது போலிருக்கும். நீங்கள் கலகலப்புடன் உடலில் மெருகு பெறுவீர்கள். உங்களுடைய உடல் தோற்றத்தில் பொலிவு ஏற்படும். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய மனரீதியான உடல் ரீதியான ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ஆக சுக்கிரன் இரண்டாமிடத்தில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டயோகங்களை மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பணவரவுகள் தனவரவுகள் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஆக இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அமோகமான வளர்ச்சிகளையும் யோகங்களையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஆதாயங்களையும் நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்க முடியும் என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி. இவர் ஜென்மராசிக்குள் இருப்பதால் வேலையாட்களை வைத்து வேலை செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் புதிய தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரணங்களை சேர்ப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு நிர்வாக திறமை அதிகரிக்கும். தலைமை எண்ணங்கள் தலைதூக்கும். சூரியன் ராசிக்குள்ளிருக்கும்போது அதிகாரமும் ஆளுமையும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆக சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள்ளிருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பாகும். சூரியன் மூன்றாமிடத்தின் அதிபதி என்பதால் புத்துணர்ச்சி உத்வேகம் ஊக்கம் தைரியம் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எந்த காரியத்தை கையாண்டாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அந்த விஷயங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையில் செவ்வாய் பூமிகாரகன் லாபத்தில் இருப்பார். எனவே உங்களுக்கு பூமி சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.
ரியல் எஸ்டேட், கனரக இயந்திரங்கள், எலக்ட்ரிகல், சிவில் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். அதேபோன்று பாதுகாப்பு சார்ந்த துறைகளில் போலீஸ், இராணுவம், தீயணைப்பு, கப்பற்படை, விமானப்படை போன்ற மேலும் பலவற்றில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் அதிரடியாக கிடைக்கும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஆகும். செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதால் ஒரு சிலர் புதிதாக அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் சிறப்பாக உருவாகியுள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூமி சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செலவுகள் செய்வதை தாராளமாக செய்யலாம். இது உங்களுக்கு லாபகரமாக அமையும். ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சொத்து வகையில் பெருமளவிலான முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு சுப விசேஷங்கள் நடப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உருவாகிறது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபாதிபதி என்பதால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக லாபங்கள் ஏற்படும். நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானால் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். வெளிநாட்டில் மிகப்பெரிய உயர்நிலையில் உள்ள உயர்தர நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்திற்குள் வருவதும் மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. அதேபோன்று மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் புதன் இரண்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்று கருதக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு புதன் ராசியின் அதிபதியாகவும் நான்காமிடத்தின் அதிபதியாக சுகாதிபதியாகவும் இருக்கிறார். புதன் பகவான் ஒரு ராசியில் சுமார் 50-30 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். ஆனால் இந்த மாதத்தில் பார்க்கின்றபோது ஜூலை ஆகஸ்ட் 2 மாதகாலங்கள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. பணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு வராத, நீங்கள் வராது என்று நினைத்து கொண்டிருந்த பணங்கள் உங்களை வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் புதன் பகவானால் உங்களுக்கு பணம் சரளமாக புழங்கும். ஆனால் கோல்சாரம் ரீதியாக புதன் பகவானுக்கு இரண்டாமிடம் சிறப்பு இல்லை என்பதால் அடுத்தவர்களிடம் பணம் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்ற விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். புதிய நபர்கள், அதாவது அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் யாருக்கும் முன்பணம் கொடுப்பதை தவிர்த்தல் சிறப்பு. மேலும் ஜாமீன் கையெழுத்து போடுவது, அடுத்தவர்களுக்கு பணம் வாங்கி கொடுப்பது போன்றவற்றை தவிர்த்தல் முக்கியமாகிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த வீட்டிற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாமிடத்தில் சஞ்சரிப்பதால் வண்டிவாகனம் ரீதியான தொழில் செய்பவர்களுக்கு அதிரடியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும்.
பண்ணை தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேலும் ஒரு சிலருக்கு புதிதாக தொழில் துவங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். ஏனெனில் வியாபாரம் முதலீடு என்று கருதக்கூடிய ஸ்தானாதிபதி புதன் அந்த வீட்டிற்கு லாபஸ்தானம் என்று கருதக்கூடிய இரண்டாமிடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியன் இரண்டாமிடமான வாக்குஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கும்போது மட்டும் உங்களுடைய வார்த்தைகளை பிரயோகம் செய்வதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேச்சு விஷயத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய வீட்டிலிருக்கக்கூடிய ஆபரணங்கள், விலை உயர்ந்த பொருள்கள் அல்லது பணம் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. 17ஆம் தேதிக்கு பிறகு வீட்டிலிருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருள்கள், செல்போன், டிவி போன்ற மேலும் பல பொருள்களை கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் கையாளுதலும் பாதுகாத்தலும் இந்த காலகட்டங்களில் அவசியமாகிறது. மேலும் ஜூலை 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய மனதில் தைரியம் குறைவது போல் தெரியும். இந்த காலகட்டத்தில் தைரியத்துடனிருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.